திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் ஒன்றிய சார்பாக நீர்மோர் பந்தல் திறப்பு மாவட்ட தலைவர் குட்டி திறந்து வைத்தார். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் ஒன்றிய செயலாளர் ஸ்ரீ சாம் மற்றும் பூந்தமல்லி தொகுதி செயலாளர் எஃப். தனலட்சுமி பிரான்சிஸ் அவர்களின் ஏற்பாட்டில் ஈக்காடு மேட்டுத்தெருவில் மதன்ராஜ் ஏற்பாட்டிலும், ஈக்காடு ஆட்டோ ஸ்டாண்ட் நெப்போலியன் ஏற்பாட்டிலும், பெத்தேல்புரம் சகரியா ஏற்பாட்டிலும் 3 இடத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் ஆணையின்படி, மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனையின்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் ஆர். பிரகாசம் என்கின்ற குட்டி தலைமையில் கோடை வெயிலை முன்னிட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தளபதியின் நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் திருவள்ளூர் தொகுதி, பூந்தமல்லி தொகுதி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே.
தளபதி தளபதி நீதான் நீதான், அன்பு தலைவா வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் உரைக்குமே.
நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே. இன்றை விதைத்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா? நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டுச் செல். ஹே தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும்.
தளபதி தளபதி நீதான் நீதான், அன்பு தலைவா, வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. மாணவன் மனது வைத்தால் முடியாது என்பது இல்லை. கடல் போல், மலை போல், காற்றை போல், பூமி போல் நீ பெருமை சேரடா. பிறந்தோம், இருந்தோம், சென்றோம் என்ற வாழ்வை தூக்கி போடடா. மாணவன் மனது வைத்தால்
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும். தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும்.
தளபதி தளபதி நீதான் நீதான், அன்பு தலைவா, வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே.
மாணவன் மனது வைத்தால்.
Snow Music Studio. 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 Snow Music Studio.